ஓனரு, அந்த பிள்ளையே பார்த்து முழிச்சிட்டு இருக்கீங்களே, எதுக்கு? சப்ளையரை கூப்பிடுங்க ஓனரு. காசு எடுத்து கொண்டாடுது.
தம்பி சேகரு, இந்த சப்ளையர் கூப்பிடு பூ. வந்து உட்காந்து எவ்வளவு நேரம் ஆச்சு? என்ன வேணும் யாது வேணும் யாருமே வந்து கேட்கவே இல்லை.
ஏக்கா, இங்க யாருமே வந்து கேட்க மாட்டாங்கக்கா.
என்னது கேட்க மாட்டாங்களா? வேற எதுக்குல ஹோட்டல்னு சொல்லிட்டு இங்க வச்சிருக்கவே? அப்படின்னா வேற ஹோட்டலுக்கு போவோம்.
ஏக்கா, வேற ஹோட்டல்ல போக வேண்டாம்க்கா. இந்த ஹோட்டல்ல நம்மளே போய் வாங்கிட்டு வந்து சாப்பிடணும். எல்லாருக்கும் என்ன வேணும்னு சொல்லுங்க, நான் வாங்கிட்டு வரேன்.
என்னல இது புதுசா இருக்கு? நம்ம ஊர்ல ஒரு ஹோட்டல் இருக்கு, சின்ன ஹோட்டல் தான். அதுல நம்ம போய் நின்னாலே போதும், ஏக்கா என்ன வேணும் யாது வேணும்னு கேட்காவ. சாப்பிட வந்திருக்கேன்னு சொன்னா போதும், டேபிள்ல உட்காருங்கக்கான்னு சொல்லிட்டு இலைய கொண்டு போடுவாவ, பரிமாறுவாவ. இங்க என்னல போய் வாங்கிட்டு வந்துங்கனுங்க.
ஏக்கா, இங்கெல்லாம் அப்படிதான்க்கா. வாங்கிட்டு வந்து தான் சாப்பிடணும். ஓனரு, சப்ளையருக்கு ஆள் கிடைச்சிருக்காதா இருக்கும்.
ஏ, இவ்வளவு பெரிய ஹோட்டல் வச்சுட்டு ஒரு சப்ளையர் பிடிக்க முடியல உங்களுக்கு. சரி சரி, ஒண்ணு ஒண்ணா வாங்கிட்டு வந்து சாப்பிடறதுக்கு நேரம் ஆகும். தம்பி சேகரு, உன் கூட நானும் வரையில. நீ சாப்பாடு பேசன கையில எடுத்துக்க. ஏன்டா சாம்பார் வாளிய தர சொல்லு.
ஓனரு, கூட்ட நான் வைக்கேன்.
ஆ, சரி சரி, உன் மவ கருவாடை இலைய எடுத்துட்டு வந்து போட சொல்லு. அப்பதான் டக்கு புக்குன்னு சாப்பிட்டுட்டு கிளம்ப முடியும்.
ஏக்கா, இங்க என்ன கல்யாணமா நடக்குது, பந்தி பரிமாறியதுக்கு?
ஏல, நீ தானே இப்ப சொன்ன நம்ம தான் எடுத்துட்டு வந்து சாப்பிடணும் நீ.
வாங்கிட்டு வந்து சாப்பிடணும்க்கா.
வாங்கிட்டு வரதும் எடுத்துட்டு வரதும் ஒண்ணு தானே. வா போவோம், எடுத்துட்டு வந்து எல்லாருக்கும் பரிமாறிட்டு நம்மளும் உட்கார்ந்து சாப்பிடுவோம்.
ஏக்கா, அவியலே தட்டுல போட்டு தருவாங்கக்கா, நம்ம வந்து இங்க உட்கார்ந்து சாப்பிடணும்.
ஏ, அதுல வச்சு கையில தரது இங்க வந்து போட மாட்டாங்களக்கா. இதெல்லாம் என்ன பழக்கங்கள்?
சேகர் தம்பி, இந்த மாதிரி எல்லாம் செய்யாதுங்க. சாப்பிட வரவங்களுக்கு கஷ்டமா இருக்குன்னு ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு வந்துருங்க. என்ன வேணும் ஏது வேணும்னு கேட்டு பரிமாறியது தானே நம்ம வழக்கங்கள். இது என்னமோ மரியாதை தெரியாத ஹோட்டலால இருக்கு. கையில வாங்கிட்டு வந்து எப்படி சாப்பிட முடியும்? பிசாண்டி, இங்க எல்லாம் அப்படிதான், எல்லாருமே அப்படிதான் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நம்மளுக்கு மட்டும் தனியா எதுவும் செய்ய மாட்டாங்க.
என்ன ஹோட்டலோ, முதல்ல தெரிஞ்சிருந்தா வேற ஹோட்டலுக்கு போயிருக்கலாம். சரி தம்பி சேகர், போய் வாங்கிட்டு வா.
அண்ணி, நான் வேணா போய் வாங்கிட்டு வரட்டுமா?
வேண்டாம் பூ, என் தம்பி வாங்கிட்டு வருவான், நீ உட்காந்து சாப்பிடு.
இல்ல, அவர் கஷ்டப்பட்டு எல்லாருக்கும் வாங்கிட்டு வரணும்ல, அதான் சொன்னேன் அண்ணி.
அவனுக்கு ஒரு கஷ்டம் இல்ல பூ, என் தம்பி இன்னொருத்தன் இருக்கான, அவனும் சேர்ந்து போவான்.
ரொம்ப தான் அக்கறை இருக்க மாதிரி நடிக்கா. இந்த மாதிரி நடிக்க நம்மளுக்கு தெரியலல, அதனால தான் நம்மள யாருக்கும் பிடிக்க மாட்டேங்குது. நானும் கேக்குறேன், எனக்கும் அவங்க அண்ணி தானே? அண்ணி!
என்ன, எதுக்கு இப்படி வெடிக்கா காதுக்குள்ள உட்காந்துட்டு? மீன்காரி, உன் மவளுக்கு என்னவா?
கண்ணுமணிமா, என்னம்மா? எம்மா, நானும் போய் சாப்பாடு வாங்க போறேன்.
ஒண்ணும் வேண்டாம், என் தம்பி வாங்கிட்டு வருவான், இங்கே உட்கார்.
ஏக்கா, கண்மணி வரட்டும்க்கா. நான் ஒண்ணு ஒண்ணா வாங்கிட்டு வந்து எடுத்துட்டு வந்து இங்க தருவாள்ல.
ஏலே, நீயே போய் வாங்கிட்டு வா, யாரும் வரண்டாம். எத்தனை தடவை போவியோ, நீயே போய் வாங்கிட்டு வா போ. கூட ஜோசப்பையும் சுக்கு காப்பியும் கூட்டிக்கிட்டு போ.
ம், சரிக்கா. ஏலே, வாங்க போலாம். எல்லாருக்கும் அப்படியே என்ன வேணும்னு கேட்டுட்டு வாங்க.
ஆ, ஓகே சேகர், நான் கேட்குறேன். சரி, எல்லாருக்கும் என்ன வேணும்?
ஏக்கா, சொல்லுங்கக்கா, எல்லாருக்கும் என்ன வேணும்?
என்னல வேணும்? சாப்பாடு தான் வேணும். சோறு, சாம்பார், வத்த குழம்பு, கூட்டு, பொரியல் எல்லாம்.
சேர்த்து வாங்கிட்டு வா. அப்புறம் பாயாசம், ஸ்வீட் எது இருந்தாலும் வாங்கிட்டு வந்துரு.
ஏக்கா, இங்க சோறு குழம்புலாம் கிடைக்காதுக்கா.
என்னது, சோறு கிடைக்காதா? பிறவு எதுக்கு சாப்பிட வந்து உட்காந்துருக்கோம்? சோறை மலை மாதிரி குமிச்சு வச்சு அதில் அருவி மாதிரி குழம்பு ஊற்றி சாப்பிட்டா தானே நல்லா இருக்கும். சோறு இல்லைன்னா வேற என்ன இருக்கும்?
ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம்லாம் இருக்கும் பாட்டி. அப்புறம் ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் இருக்கும். பிரியாணி இருக்கும். அப்புறம் ஃப்ரைட் ரைஸ் கூட இருக்கும் பாட்டி.
அதெல்லாம் வயிற்றுக்கு திங்க ஆகுமா? எனக்கு மதியானம் சோறு வச்சு அதில் குழம்பு ஊற்றி சாப்பிட்டாதான் சாப்பிட்ட மாதிரியே இருக்கும். மூணு வகை கூட்டு பொரியல் இருந்தால் தான் ரொம்ப பிடிக்கும்.
பாட்டி, இந்த ஹோட்டல்ல அதெல்லாம் கிடைக்காது பாட்டி. நான் வாங்கிட்டு வர ஐட்டத்தை எல்லாரும் சாப்பிடுங்க, சூப்பரா இருக்கும். ஏக்கா, எல்லாருக்கும் பிரியாணி வாங்கிட்டு வரட்டுமா? சேகர், நீ என்னெல்லாம் சாப்பிடுவியோ அதெல்லாம் எனக்கு வாங்கிட்டு வா.
அவன் கொஞ்சம் புல்லும் வைக்கோலும் தான் சாப்பிடுவான், அதை வாங்கிட்டு வர சொல்லட்டுமா? என்ன கருவாடு, என் தம்பி சாப்பிடியதா நீ சாப்பிடியோ? நீ ஏன் ஒண்ணு யோசிச்சு சாப்பிட்டுக்கிட முடியும்?
இங்க பாருங்க அண்ணி, எனக்கும் அவனுக்கும் ஒரே டேஸ்ட் தான்.
அப்படியா? இந்த ஏஞ்சலினா சவு பிள்ளை தான் கட்டிக்கிட போறேன், நீனு கட்டிக்கிறியா?
சை, இவள பத்தி மட்டும் என்கிட்ட பேசாதங்க.
ஏன், எதுக்கு பேசக்கூடாது? பேசின உனக்கு என்ன குறைஞ்சிரும்? இவ எங்க வீட்டு குடும்ப குத்து விளக்கு. என் தம்பியை கட்டிக்கிட்டு எங்க வீட்டுக்கு மருமகளா வர போறவ. நான் அவளை பத்தி மட்டும் தான் பேசுவேன்.
அண்ணி, சண்டை போடாதீங்க அண்ணி. பாவம் அந்த பொண்ணு. யாரும் எனக்கு பாவம் பார்க்கண்டா.
ஏ மீன்காரி, உன் மோ கருவாடு ரொம்ப தான் துள்ளிக்கிட்டு திரியா. பார்த்து பேச சொல்லில கழுவி காய வச்சு விடுவேன்.
ஓனரு, சாப்பிட வந்த இடத்துல என்னத்துக்கு இப்படி பேசிக்கிட்டு இருக்கியே? பேசி எடுத்து கொண்டாடுது ஓனரு. டைமை வேஸ்ட் பண்ணாம சாப்பாடு கொண்டுட்டு வர சொல்லுங்க. சேகர் தம்பி, நீங்க போய் என்னெல்லாம் இருக்கோ எல்லாத்தையும் வாங்கிட்டு வாங்க. ம், சரி சுசாந்தி.
ஏலே, ஒரு நிமிஷம் இரு. ஏ பூ, ஏஞ்சலினா சவு, உனக்கு என்னெல்லாம் வேணுமா சொல்லு. என் தம்பி முதல்ல உனக்கு வாங்கிட்டு வந்து தருவான்.
அண்ணி, நான் அதிகமா சாப்பிட மாட்டேன். எனக்கு ஒரே ஒரு தயிர் சாதம் மட்டும் போதும். தொட்டுக்க ஊறுகாய் இருந்தாலே போதும் அண்ணி. சேகர் தான் இவ்வளவு நேரம் சொன்னால, அதெல்லாம் இங்க கிடைக்காதுன்னு. கார் எங்க வச்சிருந்தா?
என்ன கருவாடு, அந்த பிள்ளை உலகம் தெரியாத பிள்ளை ஒண்ணு கேக்குது, அதுக்கு நாங்க பதில் சொல்லிக்கிடுவோம். தம்பி சேகரி, இவளுக்கு என்ன வேணும் கேட்டு வாங்கிட்டு கொடு.
ஏங்க, உங்களுக்கு என்னங்க வேணும்? உங்களுக்கு என்னெல்லாம் வாங்குறீங்களோ அதே எனக்கும் வாங்கிட்டு வாங்க.
<laughs> அவ்வளவு ஒற்றுமை. இப்படிதான் இருக்கணும். இப்படி இருந்தாதான் மேய்ச்சி பாரு ஈச்சிக்காருன்னு சொல்லுவாவ.
இதே தான் நான் சொன்னேன், என்னைய மட்டும் ஏசுனீங்க. இப்போ அவளை மட்டும் பாராட்டுறீங்க.
கருவாடு, யாரை பாராட்டணும் யாரை போட்டு வறுக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும். இவ என் தம்பிக்கு பொண்டாட்டியா வரப்போறா. அவ என் தம்பிக்கு என்ன பிடிக்குமோ அதை சாப்பிடுறது தப்பு கிடையாது. ஆனா நீ அப்படியா?
ஓனர், என் பிள்ளை ஏதோ தெரியாம சொல்லிட்டு விடுங்களேன். சாப்பாடு வாங்கிட்டு வர சொல்லுங்க ஓனர், சாப்பிடுவோம்.
தம்பி சேகரி, என்னெல்லாம் இருக்கோ அதை போய் வாங்கிட்டு வா, போ.
ம், சரிக்கா.
எல்லாரும் இங்கே தான் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காவளோ? நான்
நம்மளும் கூட வந்திருந்தா சரோஜாக்காவே சாப்பாடு வாங்கி தந்திருப்பாவ. நம்ம பிள்ளை தான் வரவே வராதுன்னு சொல்லிட்டாளே. கல்யாணத்துக்கு முன்னாடி இப்படி பண்ணுனா கல்யாணம் முடிஞ்ச பிறகு என்னெல்லாம் சொல்லுவாளோ தெரியல. வர வர சாமி குணம் மாறின மாதிரியே இருக்குது. வேறட வேறடல பேசியா வர வர அம்மாங்கிற பாசமே இல்ல. பசி வேற எடுத்து தொலைக்குது, ரூபா வேற கையில இல்லையே. சரி, நம்மளும் டேபிள்ல போய் உட்காருவோம். சாப்பிட்டுட்டு அவியல பில்லு கொடுக்க சொல்லிடுவோம்.
சோறு குழம்பு இல்லாம என்னத்தை சாப்பிட? என்ன வரப்போதோ தெரியல.
பாட்டி, எதுவா இருந்தாலும் சாப்பிடுங்க, வீட்டுக்கு போய் மறுபடியும் சாப்பிட்டுக்கலாம் பாட்டி.
ம், சரி சரி.
குழந்தை, அத்தானும் வந்திருந்தால் நன்றாக இருந்திருக்கும்.
ஆமா பச்சைக்கிளி, அவர் வராம எதுவுமே வாங்கக்க எனக்கு பிடிக்கவே இல்லை. அவர் வந்திருந்தாருன்னா பார்த்து பார்த்து வாங்கி தருவாரு.
ஆமாம் குழந்தை, அத்தான் நாலும் தெரிந்தவர், நல்லவர். இதுக்கு நல்லவரா இருக்கணும்னு என்ன இருக்கு? பணம் கொடுத்தா எதுனாலும் வாங்கலாம். என்கிட்ட பணத்தை கொடுங்க, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
ஏக்கோ, எங்களுக்கு பணத்தை தந்தா வாங்கி தருவியா? நான் உங்க வீட்டில் மட்டும் ஒண்ணுமே வாங்கி வைக்காம இருக்கீலையா? அடுப்பை காணோம், ஒரு பாத்திரத்தை காணோம், ஒன்னையும் காணோம்.
என்னது, பாத்திர பண்டம் இல்லையா? என் வீட்ல பாத்திர பண்டம் கொட்டி கிடக்கு. நான் ஒரு ஆர்டிஸ்ட், எப்படி நான் பாத்திரம் வாங்கி வைக்காம இருப்பேன்?
ஆர்டிஸ்டா? அப்படின்னா?
நான் ஒரு துணை நடிகை, இப்பவும் நடிச்சுக்கிட்டே தான் இருக்கேன்.
ஆ, என்ன நடிச்சிட்டு இருக்கீங்களா?
ஆமா, என் நடிப்பே வெளியே தெரியாது, அந்த அளவுக்கு பர்ஃபெக்ட்டா இருக்கும். நான் ஒரு ஆர்டிஸ்ட். ஆன்ட்டி, என்ன காமெடி செய்கிறீர்கள்? காமெடி இல்லை, குணச்சித்திர வேடம். அப்படி என்றால் கல்யாண பொண்ணுக்கு நீங்கள் அம்மாவா நடித்துக் கொண்டிருக்கிறீர்களோ? ஆமாம்.
என்னது, நடிக்கிறீங்களா? ஓனர், இவ அந்த பொண்ணுக்கு அம்மாவா நடிக்காவலாம்.
என்னது, இந்த பொண்ணுக்கு அம்மாவா நடிக்காவலா? நீ என்ன சொல்ற?
அண்ணி, எங்க அம்மா சும்மா சொல்லியிருப்பாங்க. அவங்க சின்ன வயசுல இருந்து நடிக்கிறதுக்கு ஆசைப்பட்டாங்களாம். அதனால தான் எப்பவுமே நடிக்கிறேன் நடிக்கிறேன்னு சும்மா சொல்லுவாங்க. உண்மையா நடிப்பெல்லாம் இல்ல அண்ணி, அவங்க எனக்கு அம்மா தான். பாருங்க, என் கலர்லயே என்ன மாதிரியே இருக்காங்க.
<laughs> எனக்கு தெரியுது பூ. உங்க அம்மா எதுக்கு அப்படி சொல்லியாவே?
அவங்க எப்பவுமே அப்படிதான் அண்ணி, கண்டுக்காதீங்க.
ஆ சரி பூ, சரி சரி. ஏ குழந்தை, அதெல்லாம் ஒண்ணும் இல்லாத வேற கதை என்ன பிறகு சொல்லி.
இல்ல ஓனர், எனக்கு பக்கம் எதுவும் சரியில்லை.
இங்க பாருமா, அந்த பிள்ளை என் பிள்ளை தான். 10 மாசம் கஷ்டப்பட்டு பெத்து சுமந்த பிள்ளை.
இந்த வார்த்தையில தான் எனக்கு டவுட்டே இருக்குது. வீட்டில் ஒரு சாமான் கிடையாது. நீங்க அந்த பிள்ளைக்கு அம்மாவா நடிக்கிறிய, பெத்து சுமந்தேன்னு சொல்றிய. மொத்தமா கூட்டி கழிச்சு பார்க்கும்போது ஒன்றும் சரியில்லையே.
எங்க வீட்ல பாத்திரம் இருக்கு, அத பரன்ல கட்டி போட்டிருக்கோம். அடுத்த தடவை வரும்போது எடுத்து காமிக்கிறோம்.
இது அதை விட பெரிய டவுட்டு.
பச்சைக்கிளி, உங்களுக்கு சிக்கன் பர்கர் வேணுமா?
ஏய் சுக்காக்கோ, எவ்வளோ நேரம் தான் வந்து கேப்பா? எது கையில் கிடைச்சாலும் வாங்கிட்டு வா, பசி தாங்க முடியல.
ஓகே குழந்தை.
ச்சே, ஹோட்டல்ல வந்து உட்கார்ந்த நேரத்துக்கு எப்பயோ சாப்பிட்டு போயிருக்கலாம். என்ன எவ்வளோ நேரம் தான் ஆக்குவான்னு தெரியலையே.
என்னது இது, சிலுப்பா எப்போ வந்தா? இவளும் சாப்பிட வந்து உட்காந்துருக்கா. என்னது இது, நம்ம கூட வரலையே? என்னன்னு போய் கேட்டுட்டு வருவோம்.
இந்த ஓனர் ஒரு இடத்துல இருக்காவ்ல, எப்ப பார்த்தாலும் ஒரே ஓட்டமா தான் இருக்கு. இதே நம்ம போயிட்டு வந்தா நம்மள நாலு ஏத்து ஏசுவாவ. இவியலுக்குனா ஒரு நியாயம், நம்மளுக்குனா ஒரு நியாயமா தான் இருக்கு. சின்னது அம்மா இங்க வந்திருக்கா. போச்சு போச்சு, இந்த ஓனர் ரவியல் வர்றா, எங்க அம்மா பார்க்க தான் போறாவ. ஐயோ, என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே. எங்க அம்மா எதுவும் உளறாம இருக்கணும். உளறிட்டா அவ்வளவுதான். என்ன இந்த ஹோட்டல்ல சாப்பாடு வேணுமான்னு கேட்க மாட்டேங்காவே, ஒருத்தரையும் காணோம். நான் டக்கு புக்குன்னு சாப்பிட்டுட்டு அவிய பில்ல சேர்த்து விட்டுறலாம்ல பார்த்தேன். ஏன் சாப்பாடு வேணுமான்னு கேட்டு யாருமே வரல? கூட்டம் அதிகமா இருக்கிறதுனால லேட் ஆகுமோ? எவ்வளவு நேரம் ஆகும்னு தெரியலையே.
சிலுப்பா, என்ன சிலுப்பா, துணி கடைக்கு வந்தியோ?
ஆமாக்கா, துணி எடுக்க தான் வந்தேன். நீங்க எதுக்கு வந்தீங்க?
நானா துணி இருக்கான்னு பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
அப்படியாக்கா, அப்ப நிச்சயத்துக்கு பட்டு புடவை எடுக்க வரலையோ?
ஆமா சிலுப்பா, நிச்சயத்துக்கு பட்டு புடவை தான் எடுக்க வந்தோன்னு உனக்கு எப்படி தெரியும்?
ஏக்கா, கொஞ்சம் முந்தி தான் மீன்காரக்காவ பார்த்தேன். அவிய தான் பட்டு புடவை எடுக்க வந்தோன்னு சொன்னவக்கா, தான் கேட்டேன்.
அப்படியா? நீ எங்க கூட வந்திருக்கலாம்ல, எதுக்கு தனியா வந்த?
சரோஜாக்கா, நான் வாரேன்னு தான் சொன்னேன். என் மக தான் கூட வரக்கூடாதுன்னு சொல்லிட்டா.
என்னது, உன் மவ வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாளா?
ஆமாக்கா, என் மக தான் உங்க கூட போனா ஏதாவது சொல்லுவியேன்னு வேண்டான்னு சொன்னாக்கா. அதான் வரையில.
இப்படி எல்லாம் சொல்லிக்கிட்டு திரியாளோ? சரி, அவள எங்க? அவ வந்திருக்காளோ?
இல்லக்கா, அவ அக்காவை பார்த்துக்கிட்டே வீட்ல இருக்காக்கா. நான் மட்டும்தான் வந்தேன்.
ஆமா, நீ எதுக்கு வந்த?
சுடிதார் எடுத்துட்டு போலான்னு வந்தேன்க்கா.
சுடிதார் 5 ரூபா தானே வச்சிருப்பா, எப்படி கிடைக்கும்?
இல்லக்கா, என் மக ரோசிக்கு. மருமகன் அவளை பார்த்துக்கிட்டே எதுக்கு ரூபா தராவல்ல, அதான் அவளுக்கு ஒரு சுடிதார் எடுத்துட்டு போலான்னு வந்தேன்க்கா.
ஓஹோ, ஆமா, துணி எடுத்து அப்படியே போகாம இங்க வந்து உட்கார்ந்திருக்கியே.
சுத்தி சுத்தி பார்த்தேல, வயிறு பசிச்சிட்டுக்கா.
ஒரு சுடிதார் எடுக்கக்கா சுத்தி சுத்தி பார்த்துக்கிட்டு தெரிஞ்சா?
இல்லக்கா, கடையை சுத்தி பார்க்கலாமேன்னு சுத்துனேனா, பசி எடுத்துட்டுக்கா, தான் சாப்பிட வந்தேன்.
சரி சரி, சாப்பிட்டு போ.
ஆண்டி, எப்படி இருக்கீங்க ஆண்டி? சவு வரல?
என்னது சவ்வா? உன் அண்ணனுக்கு பார்த்துருக்க பொண்ணு பேர் தான் சவ்வு. அதை எதுக்கு நீ சிலுப்பாட்ட கேட்க?
ஏக்கா, இவங்க பொண்ணு பேரும் சவுதான்.
அதான் சௌமி, நான் சௌமி தான் கூப்பிடுவேன்.
ஓஹோ, இப்படி ஒரு பேர் வச்சுட்டு தெரியலையோ?
ஏக்கா, சாப்பாடு வாங்கிட்டு வந்து உங்க டேபிள்ல வச்சாச்சுக்கா, நீங்க போங்க. நான் ஆண்டிக்கு ஏதாவது வாங்கி கொடுத்துட்டு வரேன்.
அவளுக்கு அவளே வாங்கிக்கிடுவா, நீ வாங்கிட்டு போய் சாப்பிடு.
ஏக்கா, இவங்க அவங்கள மாதிரி தானே, தெரிஞ்சவங்க தானே. எல்லாருக்கும் வாங்கி கொடுக்குறோம், இவங்களுக்கு வாங்கி கொடுக்கலன்னா நல்லா இருக்குமா? வாங்கி கொடுத்துட்டு வரேன்க்கா, நீங்க போய் சாப்பிடுங்க.
ஆ, சரி சரி. ஏதோ சரியில்லாம இருக்க மாதிரி மனசுக்குள்ளே தோணுது. ஆனா என்னது சரியில்லைன்னு தான் ஒண்ணும் தெரியல. சிலுப்பா எதுக்கு இங்க வந்தா? குடுமி எங்க வரல? நம்ம எங்க போனாலும் மூக்காலே வாடை எடுத்துட்டு உறிஞ்சிட்டுல பின்னாடி வருவ. இப்ப தாக்காரி வந்திருக்கானா, அவ ஏன் வரல? என்ன நடக்குதுங்க? ரொம்ப நல்ல வேஷம் போட்டு நடிச்சுக்கிட்டு தெரியலோ? கண்டுபிடிக்க.
ஆண்டி, உங்களுக்கு என்ன வேணும்?
என்னெல்லாம் இருக்கோ வாங்கிட்டு வாப்பா. ரொம்ப பசியோட இருக்கேன், முடிஞ்சா பார்சல் வாங்கிட்டு வந்துரு. என் மக வேற வீட்ல சாப்பிடாம இருப்பா.
ஆ, ஓகே ஆண்டி, பாதி ஐட்டம் வாங்கிட்டு வரேன். பாதி ஐட்டத்தை பார்சல் பண்ண சொல்லிடுறேன்.
சரி தம்பி, ஆனா ரூபா நான் எடுத்துட்டு வரலையே.
ஆண்டி, பரவாயில்ல ஆண்டி, நான் வாங்கிட்டு வந்து தரேன்.
சரி தம்பி. சேகரை விட இந்த பையன் நல்ல பையனா இருக்கானே. சாமியை இவனுக்கே கட்டி கொடுக்கலாம், நல்ல பையனால இருக்கான். ஆனா அவளுக்கு தான் அவனை பிடிச்சிட்டு என்ன செய்ய? கிடைச்சதை வச்சு வாழ வேண்டியதுதான்.
என்ன டேஸ்டா இருக்கு! இத்தனை நாளா இதெல்லாம் வாங்கி சாப்பிடாமலே இருந்துட்டோமே. ஆமா பெரியம்மா, நல்லா ருசியா தான் இருக்கு. நானும் இதெல்லாம் வாங்கி சாப்பிட்டது கிடையாது, இப்பதான் சாப்பிடுறேன்.
பா, என்ன ருசியா இருக்கு! இந்த குழந்தை சமைச்சு விற்கிறதெல்லாம் விட நல்லா இருக்கு இது. ஏம்மா ஏஞ்சலினா சவு, நல்லா சாப்பிடு பூ.
ஆ, சரி அண்ணி.
எவ்வளோ ருசியா இருக்கு, நல்லா சாப்பிடலாம்.
பார்க்கறதுக்கே எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. நம்ம பாட்டுக்கு எல்லாத்தையும் அள்ளி அள்ளி சாப்பிட்டுட்டோம்னா ஓனரவியல் ஏதாவது நினைச்சுக்கிடுவாங்க. ஒன்றேட்டு மட்டும் அடக்க ஒடுக்கமா சாப்பிட்டுட்டு எழும்பிடணும்.